AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய, அதாவது பாதகம் செய்யக்கூடிய பொருந்தாத 2 ராசிக்காரர்களை பற்றி இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதே போல் திருமண விஷயத்தில் ஒரு 4 ராசிக்காரர்கள் என்றைக்குமே பொருந்தி வர மாட்டார்கள். அந்த 4 ராசிக்காரர்களை பற்றியும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். மேஷம் பாருங்க, காலப்புருஷ தத்துவத்தில் முதல் ராசி, மனித உறுப்புகளில் நமது தலையை குறிக்கக்கூடிய ராசி இந்த மேஷம். அதே போல் நெருப்பு ராசி, ஆண் ராசி, சரராசியில் முதல் ராசி இந்த மேஷம். அதே போல் உருவத்தில் ஆட்டுக்கிடா, இந்த அதான் ஆடு உருவத்தை ஆட்டுக்கிடா உருவத்தை கொண்டது மேஷராசி. மேஷராசிக்குள்ள பாருங்க, அசுபதி நட்சத்திரம் 4 பாதங்களும், பரணி நட்சத்திரம் 4 பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். மேஷராசிக்கு அதிபதி பாருங்க செவ்வாய் பகவான். மேஷராசிக்குள்ள பாருங்க செவ்வாய் ஆட்சி பலம், அதே போல மூலத்திரிகோண பலம் மேஷராசிக்குள்ள செவ்வாய். அதே போல சூரியன் பாருங்க உச்ச பலம் பெறுவார். மேஷராசியில தான் சூரியன் உச்ச பலம். சனி பகவான் நீச்ச பலம் பெறுவார். மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பாருங்க சனி வீட்டில் உச்சம் பெறுவார். அந்த சனி வந்து பாருங்க ராசிக்குள்ள நீச்சம் பெறுவார். மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல நீச்சம் பெறுவார். பொதுவாக மேஷராசிக்காரர்கள் அப்படின்னாவே அந்த தைரியங்கிறது இருக்கும். அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் வெகு சுலபமாக முடித்து காட்டக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். மற்றவர்களால் முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கிவிட்ட காரியங்களை ரொம்ப ஈஸியாக முடித்து காட்டக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல கம்பீரமான தோற்றம் கொண்டவர்கள் மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் இரத்த காரகன்கிறதுனால பாருங்க நல்ல உடம்புல நல்ல ரத்த ஓட்டம் உடையவர்கள். அதனால நீண்ட ஆயுள் பலம்ங்கிறது இருக்கும். அதே போல எப்போதும் துருதுருன்னு இருக்கக்கூடியவர்கள் பாருங்க, ரொம்ப ஒரு இடத்துல நிலையா இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆட்டுக்கடை உருவம் எதுக்கு கொடுத்தாங்கன்னா, ஆடு பாருங்க ஒரு இடத்துல இப்போ ஒரு நிலத்துல விடுறோம்னா ஒரு இடத்துல நிற்காது, அங்கங்கன்னு ஓடிட்டே இருக்கும். அதே போல் ஒரு இடத்துல நிலையாக இருக்க மாட்டாங்க. ரொம்ப எங்கும் பாருங்க ஒரு சுற்றி கொண்டே இருக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள். அதே போல் மேஷராசிக்காரர்கள் நல்ல உடல் பலம் இருக்கும் பாருங்க. வாழ்க்கையில் எளிமையாக ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். மேஷங்கிறது ஆடு பாருங்க, முட்டி மோதி எப்படியாவது ஜெயிச்சிருவாங்க. அதே போல் பாருங்க மேஷராசிக்காரர்கள் பின்வாங்குறாங்க அப்படின்னா திரும்ப பாய போகிறாங்கன்னு அர்த்தம். அதனால் பதுங்குறாங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக நினைக்கக்கூடாது.
அதே போல் சாமர்த்தியம் உடையவர்கள் மேஷராசிக்காரர்கள். ஒரு ரகசியத்தை அவ்வளோ சீக்கிரம் வெளில சொல்ல மாட்டாங்க. எதாக இருந்தாலும் தன்னுடைய மனதுக்குள்ளே போட்டு வைத்திருக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். அதே போல் வாக்கு சாதுரியங்கிறது ரொம்ப இருக்கும். ஏன் அப்படின்னா மேஷராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன். அப்படியே பாருங்க, நாசுக்கா பேசக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள், வசீகரமாக பேசக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள், எப்போதும் பணப்புழக்கம் அதிகம் உடையவர்கள். அதே போல் பேசினா அந்த ஸ்பீடு தெரியும், கடுகடுன்னு பேசுவாங்க. ஒரு நிதானங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். இந்த ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு என்பதை போல சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் பாருங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல மேஷராசிக்காரர்கள் எங்குமே ஏமாற மாட்டார்கள். அதே போல யாரையும் ஏமாற்றவும் மாட்டார்கள். அதே போல வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க மேஷராசிக்காரர்கள். வந்த சண்டையும் விட மாட்டாங்க. அப்ப மேஷராசிக்காரர்களுக்குன்னு ஒரு தனி கொள்கை இருக்கும். அதே போல நாட்டுக்காக அதிகம் பாடுபடக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். அதே போல பஞ்சுவாலிட்டி உடையவர்கள். ஒரு இடத்துக்கு போகணும்னா அந்த சரியான நேரத்துக்கு போவாங்க பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். அதே போல உழைக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. எந்த ஒரு காரியத்தையும் முன்னிட்டு நடத்துவாங்க. ஒரு காரியத்தில் இவங்களை ஒரு முன்னிட்டு நடத்த சொல்லன்னா அந்த காரியத்தில் இறங்க மாட்டாங்க. அதே போல முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள் மேஷராசிக்காரர்கள். அதே போல எங்கே போனாலும் முதல் வரிசையில் அமரக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அந்த அளவுக்கு மன துணிவு உடையவர்கள் மேஷராசிக்காரர்கள். மேலும் நாட்டு பணிகளில், நாட்டை காக்கக்கூடிய பணிகளில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள் தான். இந்த போராடும் குணம் இருக்கும். அதே போல் எந்த ஒரு காரியத்தையும் பாருங்க ரொம்ப குயிக்காக முடிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ மேஷராசிக்காரர்கள் இந்த யூனிஃபார்ம் சார்ந்த தொழில், போலீஸு, இராணுவம், மருத்துவம், ஏர்ஃபோர்ஸு, நேவி, தீயணைப்புத்துறை, இது போன்ற துறைகளில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் பாருங்கள் மேஷராசிக்காரர்கள். அதே போல் அதிபதி செவ்வாய் வந்து இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட துறையில், மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில், கனரகம் சார்ந்த துறையில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள். செவ்வாய் வந்து எலக்ட்ரிக்கலை சொல்லக்கூடியது, எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு டிகிரி படிக்கிறாங்க மேஷராசி பெண்கள்னால் அவங்க பிசிக்ஸ் படிப்பாங்க, இயற்பியல் சார்ந்த துறையில் அதிகம் ஜொலிக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் மேஷராசிக்காரர்கள். அதே போல் சிவில் சார்ந்த துறையில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள், இதெல்லாம் பாருங்கள் மேஷராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனால் நாட்டை பாதுகாக்கக்கூடிய அனைத்து அதிகாரத்துறையிலும் இருக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனால் விஏஓ, கிராம அதிகாரி, ஆர்ஐ, தாசில்தார், ஆர்டிஓ, கலெக்டர், இது போன்ற அதிகாரத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே பாருங்கள் மேஷராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய், மேஷராசிக்குள்ளே சூரியன் உச்சம். அப்போ தலைமை பொறுப்புகள், அதிகார பொறுப்புகள் எல்லாமே மேஷராசிக்காரர்கள்ட்ட இருக்கும்.
அதே போல் மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் வந்து சனி வீட்டில் தான் உச்சம் பெறுகிறார். சனி வந்து தொழில்காரகன். அப்போ உத்தியோகத்து மேலே ஒரு முழு ஈடுபாடுங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும். உத்தியோகம்தான் பாருங்க தன்னுடைய உயிராக நினைப்பாங்க மேஷராசிக்காரர்கள். அதிகம் பாருங்க சொந்த தொழிலை விட அதிகம் உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்களாக இருப்பார்கள். தனக்குன்னு ஒரு வட்டம் போட்டிருப்பாங்க, அந்த வட்டத்தில் கரெக்டாக செல்லக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, அந்த குடும்ப வாழ்க்கையை கரெக்டாக கொண்டு செல்லக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். மனைவி மேலே கணவன் மேலே ரொம்ப பிரியமுடையவர்களாக இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள். அப்போ உத்தியோகம் சார்ந்த விஷயத்திலையும் பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு தனி இடம் உண்டு. ஏன் அப்படின்னா உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இவங்க முன்னணியில் இருக்கிறாங்கன்னா மற்றவர்களால் முடியாத காரியங்களை முடித்து காட்டக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனால் 10 ஆள் செய்யக்கூடிய வேலையை ஒரு ஆள் செய்வாங்க. அந்த அளவுக்கு பாருங்க அந்த ஸ்பீடு இருக்கும், அந்த வேலையில் ஒரு நுணுக்கம் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சாதனை செய்யக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அப்போ மேஷராசிக்காரர்கள் சமூகத்தில் தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். இந்த ராசிக்காரர்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சரி, மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க ஆகாத ராசி, பொருந்தாத ராசி, துரோகம் செய்யக்கூடிய ராசி அப்படின்னு 2 ராசி இருக்கு. அது என்ன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக 6வது ராசி 8வது ராசி தான். ஏன் 6வது ராசி 8வது ராசியை ஆகாத ராசி, பொருந்தாத ராசி, துரோகம் செய்யக்கூடிய ராசின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஆதிபத்தியங்கள் பாருங்க, அந்த கெட்ட ஆதிபத்தியங்கள் இருக்கும். இப்போ 6ஆம் இடங்கிறது என்ன? ஆதிபத்திய வழியில் கடன், நோய், வழக்கு, எதிரிகள், எதிர்ப்பு, தவறான முடிவு, தவறான திட்டம், இதெல்லாம் 6ஆம் இடம் சொல்லும். ஒரு லக்கணத்துக்கு ராசிக்கு 6ஆம் இடம் கடன், நோய், வழக்கு. அப்போ 6வது ராசி என்றைக்குமே நமக்கு ஆகாது. அவங்களால நமக்கு என்றைக்கும் கஷ்டம், அவங்களால பிரச்சனை, அவங்களால நமக்கு என்றைக்கும் பாருங்க சேதம், அவங்களால நமக்கு என்றைக்கும் ஒரு குறை, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற தடைங்கிறது இருக்கும். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு 6வது ராசி யார்? கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் அந்த அளவுக்கு ஒரு பிடித்தமாக வரமாட்டாங்க வாழ்க்கையில். 6வது ராசினா அந்த 6வது ராசியில் உள்ள எல்லா நட்சத்திரத்தையும் சேர்க்கக்கூடாது. ஒரு சில நட்சத்திரங்கள் நமக்கு ஒத்து வரும். 6வது ராசிக்காரர்களையும் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் இருக்கும். அதில் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் மட்டும் நமக்கு துணை புரியும். அந்த நட்சத்திரமாக இருந்தால் அவர்கள் நமக்கு ஒத்து வருவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 8வது ராசி, இப்போ மேஷ ராசிக்கு 8வது ராசி எந்த ராசி? விருச்சக ராசி. ஏன் 8வது ராசி ஆகாது அப்படின்னு சொன்னாங்கன்னா 8ஆம் இட ஆதிபத்தியங்கள் கெட்ட ஆதிபத்தியங்கள். 8ஆம் இடங்கிறது தீராத பிரச்சனைகளை சொல்லக்கூடியது, தீராத வியாதியை சொல்லக்கூடியது, கோர்ட்டு கேஸுன்னு சொல்லக்கூடிய ஆதிபத்தியங்கள் 8ஆம் இடம். தீராத பகை, வில்லங்கம், சிக்கல், பிரச்சனை, வாழ்க்கையில் பாருங்க தற்கொலை, விபத்து, இதெல்லாம் சொல்லக்கூடியது 8ஆம் இடம். அதனால தான் ஒரு ராசிக்கு 8வது ராசி ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசி, விருச்சக ராசிக்காரர்கள் என்னைக்கும் ஒரு ஆகாத ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த ராசிக்காரர்களை தவிர பாருங்க, திருமண விஷயத்தில் முக்கியமாக வந்து 6வது ராசி 8வது ராசி பொருந்தாது தான். மேஷராசிக்காரர்களுக்கு 6வது ராசி கன்னி ராசி, 8வது ராசி விருச்சக ராசி அந்தளவுக்கு ஒரு சிறப்பு இல்லை, இவர்களால் அவர்கள் சுகமடைய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நிறைய பேர் இப்போ மேஷராசிக்காரங்க கன்னி ராசிக்காரர்கள் தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க. நிறைய பேர் வந்து விருச்சக ராசிக்காரர்களும் இருக்காங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒரு முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். வாழ்க்கையில் ஒருவருக்கு ஒருவர் அந்த ஒற்றுமைங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும், அவ்வளோதான். அதே போல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள் 3வது ராசி 11வது ராசி என்றைக்குமே ஒத்து வராதுங்க. திருமண விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனிங்க. திருமண விஷயத்தில் 3வது ராசிக்காரர்களையும் திருமணம் செய்யாதீங்க, 11வது ராசிக்காரர்களையும் திருமணம் செய்யாதீங்க. மேஷராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு 3வது ராசி பாருங்க மிதுன ராசி, 11வது ராசி பாருங்க கும்பராசி. மேஷராசிக்காரர்களுக்கு திருமண பந்தத்தில் மட்டும் இந்த 3வது ராசியும் 11வது ராசியும் என்றைக்கும் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்காது. அப்போ திருமண விஷயத்தில் மட்டும் இந்த ராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. ஆனால் நட்சத்திரம் ஒத்து வந்தால் ஓரளவு சேர்க்கலாம், வாழ்க்கையில் ஓரளவு அவர்கள் ஒத்து வருவார்கள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக மேஷராசிக்காரர்களுக்கு திருமண பந்தத்தில் 3வது ராசி சிறப்பு தராது, 11வது ராசியான கும்பம் சிறப்பு தராது. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு 6வது ராசியும் பாருங்கள், ஒரு நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, அதே போல் உங்களுக்கு ஒரு வேலையாட்களாக இருந்தாலும் சரி, எந்த விஷயத்துலையுமே பாருங்கள், ஒரு உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, 6வது ராசி, அதே போல் 8வது ராசி விருச்சக ராசி, 3வது ராசி மிதுனராசி, 11வது ராசி கும்பராசி, இவர்கள்லாம் வாழ்க்கையில் கொஞ்சம் விலக்கப்பட வேண்டியவர்கள். இவர்களால் உங்களுக்கு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் திருமண விஷயத்திலையும் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஆகாத நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல் பொருத்தம் பார்க்கும் பொழுது பாருங்க, முதல்ல பெண் நட்சத்திரத்திலேருந்து தான் ஆண் நட்சத்திரம் பொருந்துமா அப்படின்னு பார்க்கணும். ஆண் நட்சத்திரத்திலேருந்து பெண் நட்சத்திரம் பொருந்துமான்னு பார்க்கக்கூடாது. அப்போ இப்போ பாருங்க, அஸ்வதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் மேஷராசியில் இருக்குது. இப்போ மேஷராசியில் அஸ்வதி நட்சத்திரத்தில், அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்திருக்குன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை சேர்க்கக்கூடாது ஆண்களாக இருந்தால். புனர்பூச நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் 2, 3, 4 பாதம், அஸ்த நட்சத்திரம் சித்திரை 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், இதெல்லாம் இந்த நட்சத்திரக்காரர்களை பாருங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு சேர்க்கக்கூடாது. அதே போல் ஒரு பரணி நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்திருக்கு அப்படின்னா அதே பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க, அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சித்திரை 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த ஆண்களை சேர்க்கக்கூடாதுங்க பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு.
அதே போல் கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்திருக்கு அப்படின்னா அதே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை சேர்க்கக்கூடாது. ரோகிணி நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், கேட்டை நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்கார ஆண்களை கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த பெண்களுடன் சேர்க்கக்கூடாது. முக்கியமாக பொருத்தம் பார்க்கும்பொழுது பெண் நட்சத்திரத்திலேருந்து தான் ஆண் நட்சத்திரம் பொருந்தமா அப்படின்னு பார்க்கணும். மொத்தத்தில் பாருங்க, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த 6வது ராசியான கன்னி ராசி, 8வது ராசியான விருச்சக ராசி, 3வது ராசியான பாருங்க மிதுன ராசி, 11வது ராசியான கும்பராசி, இவங்கெல்லாம் பாருங்க திருமண பந்தத்தில் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு யோகமாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களை முடிந்த அளவு தவிர்ப்பது நல்லது மேஷராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.